போர் முடிவுக்கு வர வேண்டும் என்ற கோதாவில் அவர்கள் இறங்கிய பொழுது அவர்கள் ஒரு தலைமையையும் ஒரு இனத்தையும் அல்லது அங்கே இருந்த ஒரு நிழல் அரசையும் அழிப்பதைத்தான் மையமாக கொண்டிருந்தார்கள். இங்கே ஒரு இனத்தை காப்பதற்கான முயற்சிக்காக தங்களது ஆயுதங்களை கூட கட்டுப்படுத்துகின்றார்கள். எனவே இரண்டு பட்ட போர்கள், இரண்டு பட்ட பிரதேசங்கள், இரண்டு பட்ட முக்கியத்துவங்கள். முக்கியத்துவம் இல்லாத ஒரு பிரதேசத்தில் இடம்பெற்ற போராக ஈழப்போர் இருப்பதன் காரணமாக அதன் பங்களிப்புகளோ அல்லது அது தான் தனக்காக வைத்திருந்த பொருளாதார கட்டமைப்புகளோ அல்லது அதன் வழங்கல் பாதைகளோ அனைத்தும் மூடப்பட்டதற்கு கனடா உட்பட அனைத்து நாடுகளும் ஆதரவு வழங்கியிருந்தது. ஆர்ட்லரி செல்கள் மற்றும் ஏவுகணைகள் போன்றன ஆயுதங்கள் நகரங்களை அழிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க ஆயுதங்களை அமெரிக்கா தான் விநியோகிக்க மாட்டேன் என்பதை தெரிவித்து மட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் இலங்கை முள்ளிவாய்க்காலில் போது அது அதிகரிக்கப்பட்டு அங்கே ஒரு இனம் அவலத்தின் உச்சியில் இருந்து அதாவது வந்து அந்த ஒரு ஆதரவற்ற நிலையில் பலி கொடுக்கப்பட்டது. ஒரு மனித பேரவலம் இடம்பெற்றது. ஆரம்ப காலத்தில் இது 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் மடிந்திருக்க கூடும் என்கின்ற நிலைமை இருந்த பொழுதும் இன்றும் எண்ணுக்கணக்கில் எவ்வளவு என்று தெரியாத பொழுதும் பல ஆயிரக்கணக்கான பல பத்தாயிரக்கணக்கானவர்கள் இலங்கைக்கு முழு முதலாய ஆயுத உதவிகள் அனைத்தையும் வழங்கி அங்கே ஈழத்தமிழ் இனத்தின் அத்தியாயத்திற்கு முடிவு புள்ளி வைத்தது இஸ்ரேல் அரசாகத்தான். முள்ளிவாய்க்கால் நிகழ்வு அல்லது முள்ளிவாய்க்கால் போர் என்பதற்கு நிகழ்வுகளை இஸ்ரேல் முன்மாதிரியாக பின்பற்றி வருகின்றது என்பது வெளிப்படைத்தன்மையாக தெரிகின்றது.
கொலம்பியா வீடியோ இப்பொழுது அறிமுகப்படுத்துகின்றது ஹை ஸ்பீட் இன்டர்நெட். தங்கு தடையின்றி துரித கதியில் இணைய இணைப்பின் மூலம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இடைவிடாமல் பார்த்து மகிழலாம். சீப்பான இன்டர்நெட் மூலம் இதுவரை சலிப்படைந்த உங்களுக்கு இதோ குறைந்த கட்டணத்தில் சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட். பிரம்டனில் பல் சமூகத்தினர் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற தமிழர் ஸ்தாபனம் கொலம்பியா வீடியோ. இலக்கம் 144 கெனடி ரோடு, சூட் 8, Brampton. 905-456-8433. செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலும் காலை வேளையில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா அவர்கள். அவர்களை சந்திக்கப் போகின்றோம். இப்பொழுது முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகள் பல உலக ரீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலில் பல்வேறு இடர்பாடுகளும் தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளாக மாறியிருக்கின்றன. இந்த நினைவு நிகழ்வுகளை நடத்துவதற்கான தடை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பலர் கைது செய்யப்பட்ட செய்திகளும் தொடர்ந்து வெளிவந்து வண்ணமே இருக்கின்றன. இதே நேரத்தில் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் இலங்கைக்கு நேரடியாக செல்ல இருக்கின்றார். அத்தோடு முள்ளிவாய்க்கால் பகுதியில் அவர் இந்த நினைவு நிகழ்வில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற சூழலில் முள்ளிவாய்க்கால் என்ற பேரவலம் நடைபெற்று 15 வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் இன்று உலகில் மற்றொரு பேரவலமாக காசா போரும் பார்க்கப்படுகின்றது. சுரேஷ், உங்களை பொறுத்தவரையில் இந்த முள்ளிவாய்க்கால், காசா போர் இரண்டையும் எவ்வாறு நீங்கள் ஒப்பிட்டு நோக்குவீர்கள்?
ஆமா, வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே. இரண்டுமே ஒன்று ஒன்று பின்னி பிணைந்தவை. இன்று நாங்கள் நினைவு கூற வேண்டிய ஒரு நாள் கூட நக்பா என அழைக்கப்படுகின்ற பலஸ்தீனியர்களின் நினைவு தினம். 1948ஆம் ஆண்டு பலஸ்தீனியர்களின் இன அழிப்பு என்பது ஆரம்பிக்கப்பட்டு, எத்னிக் கிளான்சிங் ஆரம்பிக்கப்பட்டு 78வது ஆண்டு நினைவு தினத்தில் இன்று இருக்கின்றோம். அவர்களுக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் விவகாரத்திற்கும் எவ்வாறான தொடர்புகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் ஏறிட்டு பார்த்தால், இரண்டுமே இந்த இறுதி போர்க்கட்டத்தில் ஒரே வலயத்திற்குள் உட்பட்ட போர்களாக வர்ணிக்கக்கூடியவை. குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு அல்லது முள்ளிவாய்க்கால் போர் என்பதன் நிகழ்வுகளை இஸ்ரேல் முன்மாதிரியாக பின்பற்றி வருகின்றது என்பது வெளிப்படைத்தன்மையாக தெரிகின்றது. அதன் முக்கிய கட்டமாக இந்த 2009ஆம் ஆண்டில் இருந்துதான் இஸ்ரேல் பலஸ்தீனியர்களின் குடியிருப்புகளை அழிப்பதற்கான முனைப்புகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதை ஐக்கிய நாடுகள் சபை கூட பட்டியலிட்டு காட்டுகின்றது. 2009ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்த நடவடிக்கை இன்று சுமார் 10,700 பலஸ்தீனிய குடியிருப்புகளை அளித்த நிலையில் இருக்கின்றது. ஆனால் மறுபக்கமாக பார்ப்போமாக இருந்தால், ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அங்கே இருந்த ஒரு நிழல் அரசிற்கும் இலங்கை அரசிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைக்கு தரகு வகிப்பதற்காக வந்த நோர்வே தலைமையிலான நாடுகள் இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவாக ஒரு முள்ளிவாய்க்கால் என்ற அவலத்தை தந்து சென்றன என்பதுதான் உண்மை. அது தந்து சென்றதற்கான காரணங்கள் பலவாக இருந்த பொழுதிலும் அவற்றால் அந்த இன அழிப்பு என்பதிலிருந்து அவர்களால் அதனை நிறுத்த முடியவில்லை என்பது அவலத்திற்கும் ஒரு அவமானத்திற்கும் உரிய சர்வதேச நியாயங்களுக்கான மாறுபட்ட செயலாக பார்க்கப்பட வேண்டியது. மறுபக்கமாக நாங்கள் இப்பொழுது இந்த காசா விவகாரத்தை பார்த்தோமானால், அது ஒரு பேச்சுவார்த்தை மீண்டும் கட்டமைப்பதற்கான ஒரு இன படுகொலையாக வர்ணிக்கப்பட்டு, அந்த இனப்படுகொலை என்பது சர்வதேச நீதிமன்றத்தில் மையப்படுத்தப்பட்டு அங்கே பாரப்படுத்தப்பட்டு அதற்கான விவாதங்கள் நடைபெற்று அதற்காக ஓரணியில் பல நாடுகள் இணைந்து இந்த போரை மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. ஆனால் இங்கே நாங்கள் குறிப்பாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இதே நோர்வே தான் இந்த பலஸ்தீனத்திற்கும் நோர்வேக்கும் 1995ஆம் ஆண்டளவில் அந்த ஒஸ்லோ அக்கோர்ட்ஸ் என அழைக்கப்படுகின்ற ஒரு தீர்மானத்தின் கீழ் இந்த வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை மூன்று பிரதேசங்களாக பிரித்து அதனை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததும், காசா என்பதை ஒரு தனி அலகாக கொண்டு வந்ததற்கான காரணமாக இருந்த பொழுதிலும் அவர்களுடைய இந்த சமாதான நடவடிக்கை என்பது முற்றுமுழுதாக பயனளிக்கவில்லை என்பதுதான் இங்கே அந்த போர் தொடர்வதற்கான காரணமாக இருக்கின்றது. அதனை விட இரண்டு இடங்களிலும் ஒரு விவகாரம், அதாவது வந்து இலங்கைக்கு முழு முதலாய ஆயுத உதவிகள் அனைத்தையும் வழங்கி அங்கே ஈழத்தமிழ் இனத்தின் அத்தியாயத்திற்கு முடிவு புள்ளி வைத்தது இஸ்ரேல் அரசாகத்தான் இருக்கின்றது. அதற்கான காரணம் அப்பொழுது ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்ற காலத்தில் அதற்கான அழுத்தங்கள் மேலதிகமாக கொடுக்கப்பட்டு பல கப்பல்கள் கூட அளிக்கப்பட்டு பல இத்தியாதிகள் இடம்பெற்றிருந்த பொழுதிலும் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலமான ஒரு தீர்வு என்பதை எட்டாமல் அங்கே இருந்த ஒரு தலைமையை அளித்தல் என்கின்ற கோதாவிற்கான முழு ஒப்புதலையும் கொடுத்து அவ்வாறான ஒரு நிலையில் அங்கே ஒரு மனித பேரவலம் இடம்பெற்றது. ஆரம்ப காலத்தில் இது 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் மடிந்திருக்க கூடும் என்கின்ற நிலைமை இருந்த பொழுதும் இன்றும் எண்ணுக்கணக்கில் எவ்வளவு என்று தெரியாத பொழுதும் பல ஆயிரக்கணக்கான பல பத்தாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக ஒரு 50,000க்கும் மேற்பட்டவர்கள் என்பது சகலராலும் தற்பொழுது ஒரு அனுமானிக்கக்கூடிய ஒரு தொகையாக இருக்கின்ற பொழுதிலும் அதன் உண்மைத்தன்மை தெரியாது. ஆனால் இங்கே ஒவ்வொரு நாளும் தொகை என்பது கணக்கிடப்பட்டு அங்கே அது மட்டுப்படுத்தப்பட்டு அது எவ்வாறு ஒரு இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்திற்கு கொண்டு செல்லப்படலாம் என்பது கூட வரையறுக்கப்பட்டு ஆயுதங்கள் வழங்குகின்ற, அதாவது ஆர்ட்லரி செல்கள் மற்றும் ஏவுகணைகள் போன்றன ஆயுதங்கள் நகரங்களை அழிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க ஆயுதங்களை அமெரிக்கா தான் விநியோகிக்க மாட்டேன் என்பதை தெரிவித்து மட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் இலங்கை முள்ளிவாய்க்காலில் போது அது அதிகரிக்கப்பட்டு அங்கே ஒரு இனம் அவலத்தின் உச்சியில் இருந்து அதாவது வந்து அந்த ஒரு ஆதரவற்ற நிலையில் பலி கொடுக்கப்பட்டது. அவ்வாறான நிலைக்கு காரணமாக இருந்த இரண்டு விவகாரங்கள் இங்கே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒன்று, இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்ற கோதாவில் அவர்கள் இறங்கிய பொழுது அவர்கள் ஒரு தலைமையையும் ஒரு இனத்தையும் அல்லது அங்கே இருந்த ஒரு நிழல் அரசையும் அழிப்பதைத்தான் மையமாக கொண்டிருந்தார்கள். இங்கே ஒரு இனத்தை காப்பதற்கான முயற்சிக்காக தங்களது ஆயுதங்களை கூட கட்டுப்படுத்துகின்றார்கள். எனவே இரண்டு பட்ட போர்கள், இரண்டு பட்ட பிரதேசங்கள், இரண்டு பட்ட முக்கியத்துவங்கள். முக்கியத்துவம் இல்லாத ஒரு பிரதேசத்தில் இடம்பெற்ற போராக ஈழப்போர் இருப்பதன் காரணமாக அதன் பங்களிப்புகளோ அல்லது அது தான் தனக்காக வைத்திருந்த பொருளாதார கட்டமைப்புகளோ அல்லது அதன் வழங்கல் பாதைகளோ அனைத்தும் மூடப்பட்டதற்கு கனடா உட்பட அனைத்து நாடுகளும் ஆதரவு வழங்கியிருந்தன.
ம்.
அவர்கள் அதன் பின்னான காலத்தில் அதற்கான ஆதரவை வழங்கினார்களா என்றால் இல்லை, அதற்கான ஆதரவை வழங்கவில்லை. அங்கே ஒரு தீர்வு வர வேண்டும் அல்லது அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு பரிகாரம் வர வேண்டும் என்ற தீர்வு வரவில்லை. மறுபக்கமாக என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த அதாவது அந்த இந்த விசாரணைகள் அல்லது வந்து அந்த உயிர்த்தல் தன்மையில் இருந்த சாட்சியங்கள் இருந்த காலம். இப்பொழுது நாங்கள் 15வது ஆண்டில் இந்த 15 ஆண்டு காலத்தில் கண்டாமினேஷன் ஆஃப் எவிடன்சஸ் எனப்படுகின்ற சாட்சியங்களின் அழிதன்மை என்பது அதி உச்சத்தை அடைந்த காலம். இப்பொழுது கூறுங்கள், அதாவது வந்து பல தனது பல குடும்ப உறுப்பினர்களை இழந்தவர் கூட போரரங்கிலோ அல்லது அந்த பிரதேசங்களிலிருந்து விடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை மீளமைத்து பல பிரதேசங்கள் பல தேசங்களுக்கோ அல்லது வேறு தேசங்களுக்கோ சென்று அல்லது தங்களுக்கு நடந்த நிலைமைகளை மறந்து ஒரு புது வாழ்வியலுக்கு செல்கின்ற தன்மையை அடைகின்ற காலத்தில் இவ்வாறான ஒரு காசா போர் என்பதை இஸ்ரேல் முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற நிகழ்வுகளை முன்வைத்தே செய்தது. முள்ளிவாய்க்காலில் எவ்வாறு செய்ததை உலகம் அனுமதித்ததோ அவ்வாறு இந்த போரிலும் தன்னை அனுமதிக்கும் என்கின்ற ஒரு கடப்பாட்டில் அது செய்திருந்தது. இருந்த பொழுதிலும் இங்கே இப்பொழுது அதற்கு ஏற்படுகின்ற நெருக்க வாரத்தில் குறிப்பாக பார்த்தீர்களானால் கனடா கூட அதற்கான ஆயுத வளங்களை நிறுத்தி இருக்கின்றது. பல நாடுகளும் நிறுத்தி இருக்கின்றன. என்னவென்றால் அடையாளப்படுத்தலுக்காக தாங்கள் இந்த இனப்படுகொலையில் சம்பந்தப்படவில்லை என்று. ஆனால் இலங்கை விவகாரத்தில் அதனை இனப்படுகொலையாக எடுப்பதற்கான எந்த தீர்மானங்களும் இப்பொழுது குறிப்பாக கனடா பாராளுமன்றம் என்பது ஒரு நான் பைண்டரி, அதாவது சட்டமூலமாக்கப்பட முடியாத ஆனால் ஏகோபித்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. அதனை முன்னிறுத்தி இனி இந்த தமிழ் அமைப்புகளோ அல்லது சர்வதேச இந்த மனித உரிமை அமைப்புகளோ அதனை முன்னெடுத்து செல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கின்றன. மறுபக்கமாக இரண்டு இடங்களிலும் ஒரு விடயம் தெளிவாகவே நடந்திருக்கின்றது. ஒன்று வந்து நிலங்களை கட்டுப்படுத்தல் மற்றும் தேசிய அல்லது அந்த இயற்கை வளங்களை கட்டுப்படுத்தல், மற்றது குடியிருப்புகளை அழித்தல், மக்களை அங்கு அந்த பிரதேசங்களில் இருந்து வெளியேற்றுதல், மற்றது அந்த மனித வளங்களுக்கான கட்டுப்பாடுகளை வகைத்தல், அவர்களுக்கு தொழிலின்மை மற்றும் அவர்களுக்கு பொருளாதார வசதியின்மை என்பதை கட்டுப்படுத்தல், மற்றும் அந்த நிதி துறைகளை கட்டுப்படுத்தல், மற்றும் இந்த அவர்களுடைய இந்த பரிவர்த்தனைகள் அல்லது இந்த பொருள் பரிவர்த்தனைகள் போன்றவற்றை கட்டுப்படுத்தல், மற்றும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதாவது வந்து அரச கட்டமைப்புகளோ அல்லது மாதிரிகளை கூட தங்கள் மயப்படுத்தல், மற்றும் கலாச்சார அழிவுகளை ஏற்படுத்தல். இப்ப குறிப்பாக கலாச்சார அழிவுகளை ஏற்படுத்தல் என்பதை பார்த்தீர்களானால் அங்கே இலங்கையில் எவ்வாறு ஒரு தொல்பொருள் திணைக்களம் என்பது பௌத்த மயமாக்கலை முக்கியமாக செய்கின்றதோ அதே போன்ற நடவடிக்கை இஸ்ரேல் நேரடியாகவே இந்த அக்டோபர் 7ஆம் தேதியின் பின்னான காலத்தில் 277க்கு மேற்பட்ட புனித அல்லது அந்த பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த தளங்களை அளித்ததோடு ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர்களுடைய பலஸ்தீனியர்களுடைய பல்கலைக்கழகத்தை கூட குண்டு வைத்து கைப்பற்றிய பிறகு குண்டு வைத்து தகர்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த கலாச்சார அழிவு மற்ற இன அழிவு என்பன இரண்டுமே இரண்டு இனங்களுக்கும் ஒன்றாகவே இருந்திருக்கின்றன. ஆனால் ஒரு இனம் என்பது வேண்டுமென்றே அந்த திட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவ்வாறு அழிக்கப்பட்டது. மற்ற இனம் என்பது இப்பொழுது மேலதிக அழிவுகள் வராமல் காக்கப்படுகின்றது. ஏனென்றால் அதன் அமைவிடம் அது ஒரு மத்திய கிழக்கில் இருக்கின்றது. மத்திய கிழக்கில் இதர நாடுகள் இந்த போர் அரங்கில் ஈடுபட்டால் எவ்வாறு அது உலக பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அதைவிட கப்பல் போக்குவரத்தில் எவ்வாறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் போன்ற பல காரணங்களை கொண்டு உலகம் தற்பொழுது வேடம் பூணுகின்றது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும்.
ஆமாம், இதே நேரத்தில் இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவாக உலக அரசியல் ஒழுங்கு என்பது மாறுபட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை தீவு போன்ற மூன்றாம் உலக மண்டல நாடுகள் இதில் எதிர்நோக்குகின்ற சாதக பாதக தன்மைகள் என்றால் எவற்றை குறிப்பிடுவீர்கள்?
இரண்டு விடயங்கள் இருக்கின்றன இங்கே. அதாவது வந்து பொருளாதார பின்னழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற உலகமாகத்தான் தற்பொழுது உலகம் சென்று கொண்டிருக்கிற ரீதியில் இந்த இன பேரழிவு மற்றும் பொருளாதார பின்னடைவு என்கின்ற இரண்டு நடவடிக்கைகளிலும் ஒன்றாக ஒரு சர்வதேசத்தால் பயணிக்க முடியாது. ஆனால் மறுபக்கமாக இந்த நாடுகளால் தப்பித்தல் என்பது தாராளமாக செய்யப்படக்கூடிய காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார மீளமைப்பிலிருந்து தாங்கள், அதாவது வந்து பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து தாங்கள் மீண்டு வருகின்றோம் என்கின்ற ஒரு நிலையை அவை ஏற்படுத்துகின்ற பொழுது அவற்றிற்கான தயவு தாட்சண்யம் என்பன காட்டப்படும். அதே போல அந்த தயவு தாட்சண்யங்கள் என்பன காட்டப்படுகின்ற பொழுதுகளில் என்ன நடக்கும் என்று சொன்னால், அவர்கள் இந்த தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அல்லது தங்களுக்கு வழங்கப்பட்ட காலக்கெடுக்களை எல்லாம் பிற்போடக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. பொறுப்பு கூறல் அல்லது விசாரணைகளை முன்னெடுத்தல் போன்றவற்றிலெல்லாம் இழுத்தடிப்புகளை செய்யக்கூடிய இந்த காலக்கெடுக்கள் என்பன நீண்டு செல்லக்கூடிய தன்மையை கொண்டிருக்கின்றன. அதாவது வந்து இன்றைய உலகின் போக்கானது இவ்வாறான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகம் இப்பொழுது அந்த போர் நிறைந்த ஒரு உலகமாகவும் பொருளாதார நெருக்கடி மிகுந்த உலகமாகவும் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தப்பித்தல் என்பது அங்கே சாதாரணமாக இடம்பெறுகின்றது. அது மறுபக்கமாக அவர்கள் புதுமுகம் பூணுகின்ற சந்தர்ப்பம் என்பது தாராளமாகவே இருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், உல்லாச பயணிகளை கவர்பவர்களாகவும் பொருளாதார முதலீடுகளை கவர்பவர்களாகவும் மாறி மற்ற நாடுகளின் முதலீடுகளையும் பெரிய நிறுவனங்களின் முதலீடுகளையும் தங்கள் வசம் கொண்டு வருவதன் மூலமாகவும் பல்லாயிரக்கணக்கான உல்லாச பயணிகளை தங்களிடத்தை கொண்டு வருவதன் மூலமாகவும் நடைபெறுகின்றது.
ம்ஹும்.
இதற்கான ஒரு மாற்று வழியேதாக இருக்குமாக இருந்தால் வெளிப்படை தன்மையை பேணி உண்மைகளை உண்மையாக ஏற்று அங்கே இடம்பெற்ற நிகழ்வுக்கான ஒரு குரலாக தமிழினம் மாறுமாக இருந்தால் அது நடைபெறும். ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் என்பது மிக மிக குறைவாகவே இருக்கின்றன. இதற்கான காரணம் என்னவென்றால், சிலர் தங்களுடைய இந்த இனப்படுகொலை என்பதை லெகசி, அதாவது வந்து சந்ததிகள் கொண்டு செல்வதற்கான ஒரு விடயமாக கருதி அங்கே இலங்கையிலே இனப்படுகொலை நடைபெற்றது என்பதை ஒரு சாட்டாக கூறி அரசியல்வாதியை சந்திப்பதையோ அல்லது அரசியல்வாதிகளை அறிக்கை விட வைப்பதையோ முதன்மையாக கொண்டவர்களாகவும், இன்னொரு தரப்பினர் அங்கே நடைபெற்ற சம்பவங்கள் எதனையுமே ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவோ அல்லது மறைப்பவர்களாகவோ அல்லது புதுமுக நாடகங்களை அரங்கேற்றுபவர்களாகவோ மாறி வருகின்ற போன்ற செயற்பாடுகள் எல்லாம் இந்த இனத்தின் ஒற்றுமை என்பதை இல்லாது செய்து விடுகின்ற விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த இலங்கை போன்ற மூன்றாம் நாடுகளுக்கான வெற்றித்தன்மை என்பது மிக அதிகமானது. ஏனென்றால் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் மேற்குலக அரசியல்வாதிகளை அவர்களுக்கு தெரிந்த விடயம் வெற்று அறிக்கைகள் என்பன எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று. அதே போன்று இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் தெரிந்த விடயம் என்னவென்றால் வாக்கு வங்கிகளை மையப்படுத்தி அரசியல்வாதிகள் விடுகின்ற அறிக்கைகளை பற்றி தாங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பது. இந்த இடத்தில் இன்னும் ஒரு முறை முள்ளிவாய்க்கால் போன்று பலியாக போவது யாராக இருக்குமாக இருந்தால் அது தமிழினமாகத்தான் இருக்கும். அதற்கான மீளெழுச்சி என்பது எவ்வாறு ஏற்படும் என்றால் முதலில் வெளிப்படைத்தன்மை பேணி உண்மைகளை மக்களுடன் பகிர்ந்து ஒரு பயணம் மேற்கொள்ளப்படும் பொழுது அது ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு.
ஆகவே நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நாங்கள் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் இன்னும் பல விடயங்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
நன்றி ராம், நன்றி நேயர்களே, வணக்கம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.